ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் பயிற்சி 1.1ல் மூணாவது கொஷின் பாருங்கள். பின் வருவனவற்றிற்கு விடையளிக்கன்னு 5 கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். 1 1 1/7 மற்றும் 3/9 கூடுதல் காண்க. அப்போ கூடுதல்னால் இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போது 1/7 கூட்டல் 3/9. அப்போது நம்ம இது பார்த்திங்கன்னா குறுக்கு பெருக்கல் முறையில் பெருக்கலாம். அப்படி இல்லைன்னா இதோட சமான பின்னங்கள் கண்டுபிடிச்சிட்டு நம்ம ஆன்சர் எழுதலாம். அப்போ நம்ம குறுக்கு பெருக்கல் முறையில் ஆன்சர் எழுதலாம். அப்போ பாருங்கள், குறுக்கு பெருக்கல் முறை பார்த்திங்கன்னா இது பாருங்கள், 1/7 கூட்டல் 3/9னா குறுக்கு பெருக்கல்னால் இது இதால் பெருக்கணும். 1 பெருக்கல் 9 கூட்டல் இது இதால் பெருக்கணும். அப்போது 3 பெருக்கல் 7 பை இது ரெண்டும் அப்படியே பெருக்கணும். அப்போது 7 பெருக்கல் 9. அப்போ பாருங்கள், ஓர் 9 9 கூட்டல் 3 7 21 பை 9 7 63. அப்போது இது கூட்டினீங்கன்னா பாருங்கள் 30/63ன்னு வருது. அப்போது இது பார்த்திங்கன்னா மூணாம் வாய்ப்பாடில் நீங்கள் அடிக்கலாமா? 13 30 21 3 63. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 10/21. அப்போது தேர்ஃபோர் 1/7 கூட்டல் 3/9 ஆன்சர் பார்த்திங்கன்னா 10/21. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 3 1/3 மற்றும் 4 1/6 கூடுதல் காண்கன்னு. அப்போது இது நம்ம கூட்டணும். அப்போது 3 1/3 கூட்டல் 4 1/6 is equal, இது கலப்பினமாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு முழு எண்களை கூட்டணும், அதுக்கப்புறம் பின்ன எண்களை கூட்டணும். அப்போ பாருங்கள், 3 கூட்டல் 4 நடுவில் கூட்டலே தான் வரும். அப்போது 1/3 கூட்டல் 1/6. அப்போ பாருங்கள், இது கூட்டினீங்கன்னா 7 கூட்டல், இது பாருங்கள் பகுதியில் வந்து ஒரே நம்பர் வரணும்னா இது ரெண்டால் பெருக்கணும். அப்படி இல்லைன்னா இது குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். ஓர் 6 6 கூட்டல் ஓர் 3 3 பை 3 6 18. அப்போ பாருங்கள், 7 கூட்டல் 6 3 எவ்வளோ? 9/18. அப்போது இது நம்ம ஒன்பதாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? ஓர் 9 9 2 9 18. அப்போது இது 7 கூட்டல் 1/2ன்னு வருது. அப்போது எப்படி எழுதலாம்? 7 1/2ன்னு எழுதலாம். அப்போது ரெண்டாவதுக்கு இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அப்போது தேர்ஃபோர் 3 1/3 கூட்டல் 4 1/6 is equal to 7 1/2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் சுருக்குக. 1 3/5 கூட்டல் 5 4/7ன்னு இது கூட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு முழு எண்களை கூட்டலாம், அதுக்கப்புறம் பின்ன எண்களை கூட்டணும். அப்போ பாருங்கள், 1 3/5 கூட்டல் 5 4/7 is equal to இது முழு எண் என்ன, 1 கூட்டல் 5, அதுக்கப்புறம் நடுவில் கூட்டல் போட்டுருங்க, அதுக்கப்புறம் 3/5 கூட்டல் 4/7. அப்போ பாருங்கள், இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ, 6 கூட்டல் இது பாருங்கள் குறுக்கு பெருக்கல், அப்போது 3 பெருக்கல் 7 கூட்டல் 4 பெருக்கல் 5 பை 5 பெருக்கல் 7. அப்போ இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், 6 கூட்டல் 3 7 21 கூட்டல் 4 5 20 பை 5 7 35. அப்போ இது பாருங்கள், 6 கூட்டல் 21 20 கூட்டினீங்கன்னா 41/35. அப்போது இது பாருங்கள், இதே ஆன்சர் எழுதலாம். அப்படி இல்லைன்னா 6 கூட்டல் இது பாருங்கள், 35ஆல் 41 வகுத்திங்கன்னா ஓர் 35 35 மீதி 6 வரும். அப்போ இதுக்கு எப்படி எழுதலான்னா 1 ஈவு வந்து இங்கே வரும், மீதி மேலே வரும், வகுக்கும் எண் கீழே வரும். அப்போது இது எப்படி வரும்னா 6 கூட்டல் இங்கே கூட்டல் இருக்கிறதா அர்த்தம். அப்போது 1 கூட்டல் 6/35. அப்போ இது ரெண்டு கூட்டினீங்கன்னா எவ்வளோ, 7 கூட்டல் 6/35. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போது இது கூட்டல் போடலன்னா எப்படி எழுதலாம், 7 6/35. அப்போது தேர்ஃபோர் 1 3/5 கூட்டல் 5 4/7 is equal to 7 6/35. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது நாலாவது கொஷின் பாருங்கள், 8/9 மற்றும் 2/7க்கு இடையே உள்ள வேறுபாட்டை காண்கன்னு. வேறுபாடுனா கழிக்கணும். அப்போ கழிக்கணும்னா இது ரெண்டுத்தில் எது பெருசுன்னு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். அப்போது ஃபஸ்ட்டு இது பாருங்கள், 8/9 is equal to இதோட மீசிமாக பார்த்தீங்கன்னா 63. அப்போது 9ஓட நீங்கள் 7 பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு வரும். அப்போது 8 கூட்டல் 7/9 பெருக்கல் 7. அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன ஆன்சர் வரும், 56/63. அதே 2/7னா இது 9ஆல் பெருக்கணும். அப்போ 2 பெருக்கல் 9 பை 7 பெருக்கல் 9. இது பெருக்குனிங்கன்னா 18/63ன்னு வரும். அப்போது ஒரே மாதிரி நம்ம மாற்றிட்டோமா? அப்போது இங்கு 56/63 தான் பெருசு. அப்போது எனவே அதாவது இது என்னது 8/9 தான் பெருசு 2/7 விட. அப்போது இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். அப்போது வேறுபாடு 8/9 கழித்தல் 2/7. இதுக்கு ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சோம் நம்ம? 56/63 கழித்தல் 18/63. அப்போது பகுதியில் ரெண்டுமே ஒரே நம்பராக இருக்கிறதுனால அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு முறை இது ரெண்டு கழிச்சிடணும். 56 கழித்தல் 18. அப்போது இது கழிச்சிங்கன்னா 38/63ன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் வேறுபாடு 8/9 கழித்தல் 2/7 is equal to 38/63. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். 2 1/3இலிருந்து 1 3/5 கழிக்கன்னு சொல்லியிருக்கோம். அப்போது இது கழிக்கன்னு சொல்லியிருக்கறனால அப்படியே நம்ம கழிச்சிடலாம். அப்போது 2 1/3 கழித்தல் 1 3/5. அப்போ பார்த்தீங்கன்னா இது தகா பின்னமாக நம்ம மாற்றணும். தகா பின்னத்துக்கு மாற்றணுன்னா இது நம்ம அந்த ஃபார்முலா வச்சு இது பண்ணோம். அப்போது பாருங்கள், 2 பெருக்கல் 3 கூட்டல் 1/3, இந்த கழித்தல் நடுவில் அப்படியே இருக்கட்டும், 1 பெருக்கல் 5 கூட்டல் 3/5ன்னு வரும். அப்போ இது பெருக்குனா 2 3 6 கூட்டல் 1/3 கழித்தல் ஓர் 5 5 கூட்டல் 3/5ன்னு வருது. அப்போ இது கூட்டினீங்கன்னா 6 1 கூட்டினீங்கன்னா 7/3 கழித்தல் 5 3 கூட்டினீங்கன்னா 8/5. அப்போ பாருங்கள், இது குறுக்கு பெருக்கல் முறையில் நம்ம ஆன்சர் எழுதலாம். அப்போது 7 பெருக்கல் 5 கழித்தல் 8 பெருக்கல் 3 பை 3 பெருக்கல் 5. அப்போது இது பெருக்கணும்னா 7 5 35, 8 3 24 பை 3 5 15. அப்போது இது கழிச்சிங்கன்னா 11/15. 35இல் 24 கழிச்சிங்கன்னா 11ன்னு வரும். அப்போது தேர்ஃபோர் இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2 1/3 கழித்தல் 1 3/5 is equal to 11/15. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் சுருக்குக்கு ஆறாவது கொஷின் பாருங்கள். 7 2/7 கழித்தல் 3 4/21. இதுலேருந்து இது கழிங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது கழிக்கணுன்னா பாருங்கள், 7 2/7 கழித்தல் 3 4/21. அப்போது இது கழிக்கணும்னா முழு எண் முழு எண், அதுக்கப்புறம் பின்ன எண்ணை கழிக்கணும். அப்போது 7 கழித்தல் 3, இங்கே நடுவில் கூட்டலே தான் இருக்கும், இதுதான் கழித்தல் வரும். 2/7 கழித்தல் 4/21. அப்போது 7 கழித்தல் 3னா 4ன்னு வரும். இந்த கூட்டல் அப்படியே இருக்கட்டும். இது பாருங்கள் 21ன்னு இருக்குது. அப்போது 21 இது 3ஆல் பெருக்குனிங்கன்னா 21. அப்போ மேலேயும் கீழே 3ஆல் பெருக்கணும். அப்போ பெருக்குனிங்கன்னா 2 3 6, 6/21, இது கழித்தல் இது 4/21 அப்படியே வரும். அப்போ பாருங்கள், பகுதியில் ஒரே நம்பர் இருக்கிறதுனால நம்ம அப்படியே கழிச்சிடலாம். அப்போது 6 கழித்தல் 4, அப்போது 4 கூட்டல் 2/21. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இது எப்படி எழுதலாம், 4 2/21ன்னு எழுதலாம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போது தேர்ஃபோர் 7 2/7 கழித்தல் 3 4/21 is equal to 4 2/21. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றுக மற்றும் அவற்றை நேர்மாறு காண்கன்னு கேட்டிருக்காங்க. கலப்பு பின்னம் கொடுத்துருந்தாங்கன்னா அது தகா பின்னமாக மாற்றணும்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அதோட நேர்மாறுனா தகா பின்னமாக கொடுத்துருந்தாங்கன்னா அது கலப்பு பின்னமாக மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 3 7/18ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது இதுனா இது கலப்பு பின்னம். அப்போது 3 7/18 ஒரு கலப்பு பின்னம். அப்போ இது கலப்பு பின்னம் குத்துக்கிறதுனால நம்ம தகா பின்னமாக மாற்றணும். அப்போது தகா பின்னம்க்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா தகா பின்னம் is equal to முழு எண் பெருக்கல் பகுதி கூட்டல் தொகுதி பை பகுதி. அப்போ பாருங்கள், 3 7/18 is equal முழு எண் என்னது 3 பெருக்கல் பகுதியில் என்ன இருக்குது 18, தொகுதியில் என்ன இருக்குது 7 பை பகுதியில் இருக்கிறது அப்படியே எழுதணும். அப்போது 18 54 கூட்டல் 7/18. அப்போ 54ஐயும் 7 கூட்டினீங்கன்னா 61/18. அப்போ பாருங்கள், தகா பின்னமாக மாற்றிட்டோமா. அப்போது தேர்ஃபோர் 3 7/18 is equal to 61/18.
அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 99/7ன்னு கொடுத்துக்குறாங்க. அப்போது இது பாருங்கள், இது பகுதியில் விட தொகுதி வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இது தகா பின்னம் கொடுத்துக்குறாங்க. அப்போது 99/7 ஒரு தகா பின்னம். தகா பின்னம்னா கலப்பு பின்னமாக மாற்றணும். அப்போ கலப்பு பின்னத்துக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா கலப்பு பின்னம் is equal to ஈவு மீதி பை வகுக்கும் எண். அப்போது 7ஆல் 99 நம்ம வகுக்கணும். அப்போது வகுத்திங்கன்னா பாருங்கள், 1 7 7, மீதி 2ங்களா 29 வருதுங்களா. அப்போது 4 7 28. அப்போது மீதி என்ன வருது? 1. அப்போது இது ஈவு, இது மீதி, இது வகுக்கும் எண். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் 99/7னா ஈவு என்னது 14, மீதி எவ்வளோ 1, வகுக்கும் எண் என்ன 7. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 14 1/7. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், 47/6. அப்போ இது தகா பின்னம். ஏன்னா பகுதியை விட தொகுதி அதிகமாக இருக்கிறதுனால இது தகா பின்னம். அப்போ 47/6 ஒரு தகா பின்னம். அப்போ தகா பின்னம்னா கலப்பு பின்னமாக மாற்றணும். அப்போ கலப்பு பின்னமுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா கலப்பு பின்னம் is equal to ஈவு மீதி பை வகுக்கும் எண். அப்போது 6ஆல் 47 நம்ம வகுக்கணும். அப்போது 6ஆல் வகுத்திங்கன்னா பாருங்கள், 7 6 42. அப்போது 5 மீறுது. அப்போது இது ஈவு, இது மீதி, இது வகுக்கும் எண். அப்போது இதுக்கு ஆன்சர் தேர்ஃபோர் 47/6 is equal to இது பார்த்தீங்கன்னா ஈவு என்ன 7, மீதி 5 பை வகுக்கும் எண் 6. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், 12 1/9ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது பார்த்தீங்கன்னா கலப்பு பின்னம். அப்போது 12 1/9 ஒரு கலப்பு பின்னம். அப்போ இது கலப்பு பின்னம்னா இதுக்கு தகா பின்னம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ தகா பின்னத்துக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா தகா பின்னம் is equal to முழு எண் பெருக்கல் பகுதி கூட்டல் தொகுதி பை பகுதி. அப்போ பாருங்கள், 12 1/9க்கு முழு எண் 12, பகுதியில் 9 இருக்குது. அப்போது இந்த கூட்டல் 1 மேலே இருக்கிறது. அப்போது இது கூட்டினீங்கன்னா பகுதியில் இருக்கிறது அப்படியே வரும். அப்போது இது பெருக்குனிங்கன்னா 12 9 108 கூட்டல் 1/9. அப்போ இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருது? 109/9. அப்போ தகா பின்னமாக மாற்றிட்டோமா? அப்போது தேர்ஃபோர் 12 1/9 is equal to 109/9. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.